வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. சென்ற வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா, வைகாசி விசாகத்துக்கு முடிஞ்சால் pillai tamil, முருகன் pillai tamil சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு, அது இப்போது வைகாசி விசாகம் ஸ்பெஷல் நம்பர் டூ பழனி pillai tamil இது. அதாவது மீனாட்சி அம்மை pillai tamil எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததோ அதே மாதிரி முருகன் pillai tamil ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பஞ்சபுராணம் சிவனுக்கு எப்படியோ அதே மாதிரி அதே மாதிரி முருகனுக்கும் பஞ்சபுராணம் உண்டு. அதில் இந்த pillai தமிழும் உண்டு. எந்த pillai tamil வேணாலும் பாடலாம், எந்த ஸ்தலத்தில் வேணாலும் பாடலாம். அதனால் நீங்கள் பாடும்போது இந்த pillai தமிழை கற்றுண்டு டெய்லியே பாடுறது ரொம்ப விசேஷம். மீனாட்சி அம்மை pillai tamil என்ன விசேஷம்னாக்கா, பெருந்தேன் இறைக்கும் நரைக்கூந்தர் பிடியே வருக அப்படின்னு ஆரம்பிக்கும். அந்த pillai tamil வந்து டெய்லி சாயங்காலம் ஆற்றுல விளக்கேத்தரிச்சு பாடிண்டே விளக்கேற்றும் போது அம்பாள் வந்து இந்த சுத்தீப சுடரில் வந்து ஆவாகனாவான்னு சொல்லுவாது. அதனால் அது அவ்வளோ விசேஷம். அம்பாள் கருணையில் முடிஞ்சால் அதையும் கற்றுக் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன் நான். அதை சில நாட்கள் கழித்து பண்ணுறேன். இப்போ வந்து பழனி pillai tamil இது வந்து ஆக்சுவலாக பழனி pillai tamil பாடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். அடியனுடைய அனுபவம் அது. அது நீங்கள் நல்லா கற்றுண்டு பாட பாட ஒரு குழந்தைய கூப்பிட்டு எப்படி நீ தலைவாரிக்கவா, சதங்கை போட்டுக்கவா, முத்து மாலை அணிஞ்சுக்கவா அப்படின்லாம் கூப்பிட்றோம் பாருங்க. அந்த மாதிரி தவழ்ந்து வா, தவழ்ந்து தவழ்ந்து வர மாதிரி தவழ்ந்து வா, தவழ்ந்தோடி வா முன்னே வருகனே வரும் அதில். ஸோ அதை பாடும்போது நம்ம நம்ம அனுபவித்து அந்த குழந்தைய கூப்பிட்டு பாடுற ஒரு ஆனந்தம் அதை அனுபவிச்சாதான் தெரியும். ஸோ இந்த pillai தமிழை கற்றுன்னு பாடுற வேளை யார் யார் ஆற்றுலாம் புத்திரபாக்கியம் வேணும்னு பிரார்த்தனை பண்ணுறீங்களோ நிச்சயம் முருகன் வந்து இந்த pillai tamil பாடுறதுனால முருகன் வந்து தவழ்வான், கண்டிப்பாக முருகன் வந்து பிறப்பான். அடியேனும் பிரார்த்தனை பண்ணிட்டு இதை சொல்லி கொடுக்குறேன். இந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இது ராகம் பாகேஸ்ரீ. ஆனால் இது பாட்டாக வராது, விருத்தமாக வரும்.
நான் ஒரு ஒரு லைனையும் ரெண்டு ரெண்டு தர பாடுறேன். ஸோ that நீங்கள் பா வாங்கி பாடுறதுக்கு கற்றுக்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு ஹாஃப் செகண்ட் ஹாஃப்லாம் முன்னாடியே நான் சொல்லிடுறேன், எங்கெங்கே நிறுத்தணுங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். லிரிக்ஸ் வந்து ரன்னிங்லேயும் கொடுத்துட்றோம், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துட்றோம். முதல்ல எழுதி விடுங்க, அப்போ தான் உங்களுக்கு கற்றுக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். ஏன்னா இது புக்குன்னு தனியாக இருக்குமா என்னன்னு தெரியல. என் அடியனுக்கு அடியனுடைய குருமாமி வந்து கொடுத்தா அதில் கிடச்சிது, அதனால் அதை பகிர்ந்துக்கிறேன் நான் உங்களோட. முதல்ல பிரிச்சுடுங்கோ, அங்கங்கே நிறுத்தணும். பொன்னே வருக வருகன்னு கூப்பிடுறோம் முதல்ல முருகனை. பொன் அரைஞான் பூட்ட வருக, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சிறு சதங்கை புனைய வருக, மணிப்பதக்கம் பூண வருக, தவழ்ந்தோடி முன்னே வருக, செவிலியர்கள் முகத்தோடு அணைத்து சீராட்டி முத்தமிடற்கு வருக, எதிர்மொழிகள் மதலை சொல் வருக. இது ஃபஸ்ட்டு ஹாஃப். செகண்ட் ஹாஃப், தன்னேரில்லா நுதல் திலகம் தரிக்க வருக, விழிய நிலைமை சாத்த வருக, தேவர் தொழும் மன்னே வருக, மாமாவின் மருகா வருக, வருகவே வளஞ்சேர் பழனி சிவகிரிவாழ் வடிவேல் முருகா வருகவே. இதில் வந்து நீங்கள் மார்க் பண்ண வேண்டியது கடைசியில் வருகவே வளஞ்சேர் பழனி சிவகிரிவாழ் வடிவேல் முருகா வருக இல்லையா, அதை அண்டர்லைன் பண்ணி அந்த நாலு சங்கதி வரும், உங்களுக்கு பாடும்போது தெரியும். நான் ஒரு ஒரு அந்த சங்கதியை ரெண்டு ரெண்டு தடவை பாடி காமிக்கிறேன் நான். அதை மட்டும் அண்டர்லைன் பண்ணிவிடுங்க, அதோடு முடிக்கணும் நம்ம. இப்போது இந்த பாகேஸ்ரீ ராகத்துக்கு ரெஃபரன்ஸு, காவடியாடி வந்தால் கந்தா என் மனம் உருகி கண்ணீர் வழிந்தோடுதே முருகா, அந்த பாட்டு ரெஃபரன்ஸு. ஆனால் இது உங்களுக்கு பேஸ் எடுக்கிறதுக்காக சொல்கிறேன், இது வந்து விருத்தமாக தான் வரும். இப்போ சொல்லித்தரேன், ஒரு ஒரு லைனையும் ரெண்டு ரெண்டு தடவை பாடுறேன். பொன்னே வருக பாடுங்க, பொன்னே வருக, பொன் அரைஞான் பூட்ட வருக பாடுங்க, பொன் அரைஞான் பூட்ட வருக, சிறு சதங்கை புனைய வருக பாடுங்க, சிறு சதங்கை புனைய வருக, மணிப்பதக்கம் பூண வருக பாடுங்க, மணிப்பதக்கம் பூண வருக, தவழ்ந்தோடி முன்னே வருக பாடுங்க, தவழ்ந்தோடி முன்னே வருக, செவிலியர்கள் முகத்தோடணைத்து பாடுங்க, செவிலியர்கள் முகத்தோடணைத்து சீராட்டி முத்தமிடற்கு வருக பாடுங்க, சீராட்டி முத்தமிடற்கு வருக.
எதிர்மொழிகள் மதலை சொல் வருக. பாடுங்க. எதிர்மொழிகள் மதலை சொல் வருக. இது ஃபஸ்ட் ஹாஃப். Second half. தன்னேரில்லா நுதல் திலகம் தரிக்க வருக. பாடுங்க. தன்னேரில்லா நுதல் திலகம் தரிக்க வருக, விழியினிலமை சாத்த வருக. பாடுங்க. விழியினிலமை சாத்த வருக, தேவர் தொழும் மன்னே வருக. பாடுங்க. தேவர் தொழும் மன்னே வருக, மாமாவின் மருகா வருக. பாடுங்கோ. மாமாவின் மருகா வருக. வருகவே வளஞ்சேர் பழனி சிவகிரி வாழ் வடிவேல் முருகா வருகவே. பாடுங்கோ. வருகவே வளஞ்சேர் பழனி சிவகிரி வாழ் வடிவேல் முருகா வருகவே. இது நாலு சங்கதி. இது முதல் சங்கதி. அடுத்தது பழனி சிவகிரி வாழ் வடிவேல் முருகா வருகவே. பாடுங்க. பழனி சிவகிரி வாழ் வடிவேல் முருகா வருகவே. மூணாவது சங்கதி. பழனி சிவகிரி வாழ் வடிவேல் முருகா வருகவே. பாடுங்க. பழனி சிவகிரி வாழ் வடிவேல் முருகா வருகவே. நாலாவது. பழனி சிவகிரி வாழ் வடிவேல் முருகா வருகவே. பாடுங்க. பழனி சிவகிரி வாழ் வடிவேல் முருகா வருகவே. இப்போ முழு பழனி பிள்ளை தமிழையும் பாடி காமிச்சிடுறேன். பொன்னே வருக, பொன்னரைஞான் பூட்ட வருக, சிறு சதங்கை புனைய வருக, மணிப்பதக்கம் பூண வருக, தவழ்ந்தோடி முன்னே வருக, செவிலியர்கள் முகத்தோடணைத்து சீராட்டி முத்தமிடற்கு வருக, எதிர்மொழிகள் மதலை சொல் வருக, தன்னேரில்லா நுதல் திலகம் தரிக்க வருக, விழியினிலமை சாத்த வருக, தேவர் தொழும் மன்னே வருக, மாமாவின் மருகா வருக. வருகவே வளஞ்சேர் பழனி சிவகிரி வாழ் வடிவேல் முருகா வருகவே.
பழனி சிவகிரி வாழ் வடிவேல் முருகா வருகவே. பழனி சிவகிரி வாழ் வடிவேல் முருகா வருகவே. பழனி சிவகிரி வாழ் வடிவேல் முருகா வருகவே. பழனிமலை முருகனுக்கு அரகரோகரா.